இசை கொண்டு வரும்போது மம்தா எதிர்த்து செயல்படுத்தும் முடியாதுன்னு மக்களை திரட்டி போராடுது பேரணி போகுது இசை ஆரை தமிழ்நாட்டில் செயல்படுத்துகிற கட்சி ஆட்சியார் விஎல்ஓ பூத்தளவல் ஆபீஸரை போட்டதேரு அங்கன்வாடியில் வேலை செய்யறவங்களையும் சத்துனு வேலை செய்கிற அம்மாவையும் இந்த ஹெல்த்தில் லேபருங்க கொசுமருந்து தெடிக்கிற இந்த ஆஸ்பத்திரியில வேலை செய்யறவங்களையும் அது பூத்தளவல் ஆபீஸரை போட்டு போய் கணக்கெடுன்னு அனுப்பின ஆளியார் திமுக தானே

எப்போ நீதிமன்றத்துல வழக்கு போட்டா எப்படி வழக்கு போட்ட எப்படி வழக்கு போட்ட இது எதிர்க்கிறேன்னு போட்டியா உனே இன்னைக்கு இல்ல ரொம்ப நாளா பாக்குறேன் உனக்கு ஏதோ பைத்தியம் ஆயிட்டாங்க கேள்வி கேள்வியா கேள்வி நீ மரியாதை கேள்வி அல்றா முதல்ல நீ முதல்ல கேள்வி அது கத்துக்கிட்ட போடா ஒரு ஏய் ஒரு மைக்கை தூக்கிட்டு கேமரா எடுத்து பெரிய வெங்காயம் மாடா நீ மகரம் போடாங்க